நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு இந்த பன்னீர் இலை விபூதியை வாங்காமல் வர்றீங்கன்னா இனிமேல் அப்படி செய்யாதீங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பன்னீர் இலை விபூதியில் அவ்வளோ சக்தி இருக்குது. எவ்வளோ பெரிய தீராத கொடிய நோயையும் இந்த பன்னீர் இலை விபூதி தீர்த்து வைக்கும். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விபூதியை பன்னீர் இலையில் வச்சு கொடுக்கறது வழக்கம். ஆனால் இந்த விஷயம் நிறைய பக்தர்களுக்கு தெரியாது. இந்த விஷயம் தெரிஞ்ச நிறைய பக்தர்களும் இந்த பன்னீர் இலை விபூதியை வாங்க முடியாமல் இருக்காங்க. இந்த பன்னீர் இலை விபூதியை வாங்குறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நிறைய கோவில்களுக்கு போயிருப்பீங்க. ஆனால் எந்த கோவில்லையுமே இப்படி இலையில விபூதியை வச்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு வரைக்கும் இந்த பன்னீர் இலையில விபூதியை வச்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த பன்னீர் இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக விளங்கி வருது. முருகருக்கு ஒரு பக்கத்துக்கு 6 கரங்கள்னு 12 கரங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த பன்னீர் இலையிலையும் ஒரு பக்கத்துக்கு 6 நரம்புகள்னு 12 நரம்புகள் இருக்கும். பன்னீரு கரத்தான் முருகனை சென்று வணங்கும் பக்தர்களுக்கு அவன் தனது பன்னீர் திருக்கரங்களாலேயே விபூதியை வழங்குவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த பன்னீர் இலைக்கு இருக்கிற பல சிறப்புகளில் ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த பன்னீர் இலையை நீங்கள் முழுமையாக விரித்து பார்த்தீங்கன்னா முருகரோட கையில் இருக்கிற வேல் போன்ற வடிவமைப்பை கொண்டிருக்கும். இந்த பன்னீர் இலைக்கு வேத மந்திர சக்தி இருக்குன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆதிசங்கரரை பல நோய்களுக்கு உட்படுத்தணுன்ற நோக்கத்தில் சித்தர் ஒருவர் ஏவல், பில்லி, சூனியம்லாம் வைக்கிறாரு. அதனால் ஆதிசங்கரரும் பல நோய்களுக்கு உட்படுறாரு. மனமுடைஞ்சு போன ஆதிசங்கரர் இந்த நோயெல்லாம் தீரணும்னு ஒரு ஒரு கோவிலாக ஏறி இறங்குறாரு. ஆனால் அவருக்கு அந்த நோய் எதுவுமே சரியாகலை. கடைசியாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வந்து மனமுருகி வேண்டுறாரு. அவரோட கரங்களில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வழங்கப்படுது. அந்த விபூதியை எடுத்து அவரோட உடம்புல பூசிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விபூதியை சாப்பிட்றாரு. அதுக்கு அடுத்த கொஞ்ச நாள்லேயே அவரோட நோய்கள்லாம் சரியாகி பழைய நிலைமைக்கு திரும்புகிறாரு. ஆதிசங்கரருக்கு நடந்த இந்த ஆச்சரியத்தை அவரே சமஸ்கிருதத்தில் ஒரு பாடல் பாடியிருப்பார். இதே மாதிரி நிறைய பேரோட தீராத கொடிய நோய்களை இந்த பன்னீர் இலை விபூதி தீர்த்து வச்சிருக்கு. இனிமேல் நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த பன்னீர் இலை விபூதியை மறக்காமல் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.